Welcome to our channel. நம்ம TNPSC Group 2 Group 4 new syllabus base பண்ணியிருக்கிற திருக்குறள் சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது Part 10, 10வது அதிகாரம் கண்ணோட்டம். என்னன்னு பார்த்துடலாமா? கண்ணோட்டம் என்னும் கரிபொருள் காரிகை உண்மையான் உண்டிவ் உலகு. கண்ணோட்டம் என்னும் கரிபொருள் காரிகை உண்மையான் உண்டிவ் உலகு. கண்ணோட்டம், கண்ணோட்டம் அப்படின்னு என்னன்றது சொல்லிடலாமா? கண்ணோட்டம்ன்றது எதை சொல்றாங்க அப்படின்னா, அன்பு, அழகு, இரக்கம், மற்றவங்க மேலே காட்டுறவங்கள இரக்கம், இதைத்தான் கண்ணோட்டம் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. கண்ணோட்டம் என்னும் கரிபொருள் காரிகை உண்மையான் உண்டி உலகு. விளக்கம்: கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகிற மிகப்பெரிய அழகு இருப்பதனாலே தான் இவ்வுலகம் அழிவை அடையாமல் நிலை பெற்றிருக்கிறது. கண்ணோட்டன்ற ஒரு பொருள் இருக்கிறதுனால தான், அதாவது அன்பு, இரக்கம் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த உலகம் வந்து அழியாம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்ணோட்டம் என்னும் கரிபொருள் காரிகை உண்மையில் உண்டி உலகு. அடுத்து குறள் 2. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதில்லார் உண்மை நிலைக்கு புரை. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதில்லார் உண்மை நிலைக்கு பொறை. விளக்கம்: உலக நடைமுறை என்பது கண்ணோட்டத்தினால் நடந்து வருவதே. ஆகவே கண்ணோட்டம் இல்லாதவர்கள் இருப்பது உலகத்திற்கு வீண் சுமைதான். அதாவது உலகம்னு ஒன்று சுழண்டுட்டு இருக்கு, உலகம்னு ஒன்று நடக்குது அப்படின்னாலே அது கண்ணோட்டம் இருக்கிறதுனால மட்டும்தான். ஆகவே கண்ணோட்டம் இல்லாதவங்க, அதாவது அன்பு இரக்கம் எதுவுமே இல்லாதவங்க இந்த உலகத்துல இருக்கிறது வீண் சுமைதான், அவங்களால எந்த யூஸும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதில்லார் உண்மை நிலைக்கு புரை. அடுத்து குறள் 3. பண்ணென்னாம் பாடற்கியைபின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண்ணென்னாம் பாடற்கியைபின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். விளக்கம்: பொருளோடு பாடல் பொருந்தவில்லை என்றால் அந்த இசையால் பயனில்லை. அது போலவே கண்ணோட்டத்தோடு அமையாத கண்களாலும் பயனில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு மியூசிக் இருக்கு, லைன்ஸ் இருக்கு, பாட்டு வரிகள் இருக்கு, அதுக்கும் அந்த மியூசிக்குக்கும் சம்மந்தமே இல்லாம இருந்தா நம்மளுக்கு கேட்க தோணுமா? கிடையாது இல்லை. இப்போ ஒரு நல்ல ஒரு ரொமான்டிக் சாங்ஸு, கிளாசிக்கல் சாங்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால ஒரு ஃபோக் சாங் கூட போட்டால் நல்லா இருக்குமா? கிடையாது. அதை தான் சொல்றாங்க. அது மாதிரி தான் கண்ணோட்டத்தோட இல்லாத கண்கள், ஒரு இரக்கம் அன்பு இல்லாத கண்கள் வந்து இருக்கிறதும் பயன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பண்ணென்னாம் பாடற்கியைபின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அடுத்து குறள் 4. உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். விளக்கம்: தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண்ணானது முகத்திலே இருப்பது போல தோன்றுவதை தவிர உடையவனுக்கு என்ன நன்மையை தரும்? அதாவது ஒரு கண்ணோட்டம் இல்லாத, அன்பு இல்லாத, ஒரு இரக்கம் இல்லாத ஒரு கண் இருக்குல்ல, அது சும்மா முகத்துல ஒரு இதுவா இருக்கிற மாதிரி இருக்கு, மற்றபடி அதுல என்ன பயன், பயன் எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண்ணானது முகத்திலே இருப்பது போல தோன்றுவதை தவிர உடையவனுக்கு அது எந்த நன்மையுமே தராது. சும்மா அதுவும் ஒரு இப்போ மரம்னா கிளை இருக்கும் அப்படின்னு இருக்குல்ல, பூ இருக்கும் இருக்குல்ல, அது மாதிரிதான் சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறது தான் தவிர மற்றபடி அதனால எந்த பயனும் கிடையாது அப்படின்றாங்க. உளப்போல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது கண்ணோட்டம் பத்தி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அன்பு, இரக்கம் இது எதுவுமே இல்லைன்னா வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மனுஷங்க. அடுத்து குறள் 5. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். விளக்கம்: கண்ணிற்கு அழகு தரும் ஆபரணம் கண்ணோட்டமே தவிர அந்த கண்ணோட்டமாகிய ஆபரணம் இல்லையானால் அது புண் என்றே சான்றோரால் கருதப்படும். அதாவது கண்ணுக்கு அழகு சேர்ப்பது அணிகலன் போன்றதுன்றது நம்ம வைக்கிற மையோ அதுவோ கிடையாது, மஸ்காராவோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கண்ணோட்டம்ன்றது கண்ணுக்குன்றது கண்ணோட்டம் தான் அழகு, அதுதான் ஆபரணம். அந்த கண்ணோட்டத்துக்கு அந்த ஆபரணம் இல்லை அப்படின்னா அது கண்ணாவே கருதப்படாது, அது முகத்துல இருக்க ஒரு புண்ணாதான் கருதப்படும் சான்றோர்களால் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். அடுத்து குறள் 6. மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். விளக்கம்: கண்ணோடு பொருந்தியவராக இருந்தும் கண்ணோட்டம் ஆகிய செயல்களை செய்யாதவர்கள் மண்ணோடு பொருந்தியுள்ள மரத்தை போன்றவர்கள் ஆவர். அதாவது கண் இருந்தாலுமே சரி, அவங்க கிட்ட கண்ணோட்டம் ஆகிய செயல்கள் அவங்க செய்யலை அப்படின்னா அவங்க இந்த நிலத்துல இருக்க மரம் மாதிரி எந்த இடத்துலையும் அது, அதாவது மரம் வந்து நமக்கு நல்ல பயன் கொடுக்கறது தான். பட் அது வந்து ஏன் இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரே இடத்துல தானே இருக்கும். இப்போ மரன்றது எங்கேயுமே இது அசையாதுல்ல, அதுக்காக சொல்றாங்க. மற்றபடி மரம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு, ஓகேவா? அதுக்காக சொல்றாங்க. கண்ணோட்டம் பொருந்தியவர்களோட கண்ணோட்டம் இல்லை அப்படின்னா, கண்ணு பொருந்தியவங்களுக்கு கண்ணோட்டம் இல்லை அப்படின்னா அவங்க எந்த ஒரு செயலுமே செய்யலை அப்படின்னா அவங்க மரம் மரம் எந்த இடத்துலயும் இதுவாகாம நவுறாம அப்படியே இருக்கிறதுக்காக ஒரு அர்த்தம் தான் அப்படின்னு சொல்றாங்க. மண்ணோடு இயைந்த மரத்தனியர் கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். அடுத்து குறள் 7. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். விளக்கம்: கண்ணோட்டம் இல்லாதவர்கள் கண்கள் இருந்தாலும் குருடர்களே, கண்ணுடையவர்கள் கண்ணோட்டம் இல்லாமல் இருத்தல் என்பது பொருத்தமில்லை. அதாவது கண்ணோட்டம் இல்லாதவங்க எல்லாருமே கண்ணு இருந்தாலுமே அவங்க குருடர்கள் தான்.
கண்ணுடையவர்கள் எல்லாமே கண்ணோட்டம் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அது பொருத்தமானதாகவே இருக்காது. கண் இருக்கிறவங்க எல்லாருமே கண்ணோட்டம் மாதிரி தான் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது பொருத்தமே கிடையாது, அது தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையுள் இல். ஓகேவா? இல்லாமல் இருந்தாலும் அது பொருத்தமா கிடையாது. அடுத்து கருமஞ்சிதையாமர் கண்ணோட வல்லாருக்கு உரிமை உடைத்து உலகு. கருமஞ்சிதையாமர் கண்ணோட வல்லாருக்கு உரிமை உடைத்து உலகு. விளக்கம்: தொழிலிலே கெடுதல் ஏற்படாமல் எவரிடமும் கண்ணோட்டத்துடன் நடந்து கொள்ள வல்லவர்களுக்கு இவ்வுலகமே உரிமை உடையதாகும். அதாவது தொழிலில் எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாம எவரிடத்திலுமே கண்ணோட்டத்துடன் நடந்து கொள்ளும் வல்லவர், கண்ணோட்டத்துடன் நடந்துக்கிறாங்க, அன்போடு இரக்கத்தோட யாரா இருந்தாலுமே நடந்துக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த உலகமே அவங்களோட உரிமை, இந்த உலகத்து எல்லாமே அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தொழிலில் யாருக்குமே எந்த ஒரு கெடுதலையும் ஏற்படுத்தாம எந்த ஒரு இதுவும் பண்ணாம அன்போட இரக்கத்தோட மற்றவங்க கிட்ட நடந்துக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த உலகமே உரிமை உடையாது அப்படின்னு சொல்றாங்க. கர்மஞ்சிதையாமர் கண்ணோட வல்லாருக்கு உரிமை உடைத்து உலகு. உரிமை உடைத்தல் உலகுனா உலகமே அவங்களுக்கு உரிமைக்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குறள் 9. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. விளக்கம்: தம்மை வருத்தும் தன்மை உடையவர்களிடத்திலும் கண்ணோட்டம் உடையவராக அவரது குற்றத்தையும் பொறுத்து நடக்கும் பண்பே சிறந்ததாகும். அதாவது நமக்கு துன்பமே கொடுத்தாலும் நம்மளை இந்த கஷ்டமே படுத்தினாலும் சரி, அவங்கக்கிட்டேயுமே கண்ணோட்டம் உடையவராக நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க குற்றத்தை பொறுத்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த பண்பு தான் சிறந்த பண்பு அப்படின்னு சொல்றாங்க. கண்ணோட்டம்ன்றது நல்லவங்களுக்கு மட்டும் இல்லாமல் தீயவங்களுக்கும் காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. அடுத்து குறள் 10, கடைசி குறள். பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். விளக்கம்: விரும்பத்தகுந்த கண்ணோட்டம் என்னும் நாகரிகத்தை விரும்பும் சான்றோர்கள் பழகியவர் நஞ்சை பெய்வதைக் கண்டாலும் அதனை உண்டு அமைவார்கள். அதாவது கண்ணோட்டம்ன்ற நாகரத்தை விரும்பும் சான்றோர்கள், சான்றோர்கள்னாலே கண்ணோட்டத்தை விரும்புவாங்க அப்படின்றாங்க. அப்படி இருக்கவங்க பழகுனவங்க யாருமே நமக்கு நஞ்சே கொடுத்தாலுமே, நல்லா பழகுனவங்க நம்மளோட உற்றார் உடையவர் யாராக இருந்தாலுமே நஞ்சே கொடுத்தாலுமே அதனையுமே உண்டு அமருவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பெய்ய கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அவ்வளோதான். 10 குறளும் பார்த்தாச்சு கண்ணோட்டம் படி. இது பார்ட் 10. மொத்தம் 10 அதிகாரம் பார்த்தாச்சு. மீதி 10 அதிகாரமும் பார்த்துடலாம். For more information, for more updates நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.